எல்லாருக்குமே வந்து இந்த அகோரி அப்படின்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஆனா ஒரிஜினல் அகோரி யாரு, இந்த டூப்ளிகேட் அகோரி யாருன்றது இன்ன வரைக்கும் நிறைய பேரால கண்டுபிடிக்க முடியல. இப்போ உங்களை பத்தி சொல்லணும்னா நீங்க பார்க்காத விஷயங்களே கிடையாது. நிஜ அகோரினா யார் சார்?
ஒரு ஒரு பிரபல்யமான டிவி வந்து இதை வேற ஒரு கண்ணோட்டத்தில் வந்து அகோரிஸ் வந்து பிணங்களை சாப்பிடுவாங்க இப்படின்ற மாதிரி ஒரு தவறான, ஏன்னா நான் ரொம்ப சின்ன வயசில் ஆன்மீகத்துக்குள்ள நுழையும் பொழுது இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு பெரிய மிராக்களை உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கக்கூடிய சிந்தனை. நாகா பாபாஸ்ன்னு சொல்கிறாங்க. அயோத்தியிலிருந்து வரக்கூடியவங்க தியாகிஸ்ன்னு சொல்கிறாங்க. தியாகி அப்படிங்கிறது ஒரு பரம்பரை, ஒரு ஒரு இனம் மாதிரி, ஒரு குலம் மாதிரியே, ஜாதின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி அங்கே ஒரு கு குளம் இருக்குது. அந்த குளத்தில் பிறந்தவங்க தான் வந்து அகோரியாக வருவாங்க. அகோரி அப்படிங்கிறவங்க என்னென்னா முற்றிலும் அத்வைதம் துவைதம் இந்த இதுக்குள்ளே ரொம்ப டீப்பாக போய் நான் யார் அப்படிங்கிறத கடந்து இறைநிலையை அடையக்கூடிய தன்மையில் இருக்கிறவங்க. ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கரகங்கள் செய்தல், அப்புறம் கடவுள் நிறைய இருந்து அம்மயமாதல், கடவுளாகவே மாறுறது. இந்த மூணு நாளும் தான் நம்ம மனிதன் பெறக்கூடிய புருஷார்த்தம்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நானே சிவன்.
வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து ராஜநாடிகா பார்த்திபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இந்த அகோரி அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஆனால் ஒரிஜினல் அகோரி யாரு, இந்த டூப்ளிகேட் அகோரி யாருன்றது இன்ன வரைக்கும் நிறைய பேரால கண்டுபிடிக்க முடியல. இப்போ உங்களை பற்றி சொல்லணும்னா நீங்கள் பார்க்காத விஷயங்களே கிடையாது. ஸோ நீங்கள் அகோரி கூட கூட நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. நிஜ அகோரினா யார் சார்?
ஒரு பிரபல்யமான டிவி வந்து இதை வேற ஒரு கண்ணோட்டத்தில் வந்து அகோரிஸ் வந்து பிணங்களை சாப்பிடுவாங்க இப்படின்ற மாதிரி ஒரு தவறான, ஏன்னா நான் ரொம்ப சின்ன வயசில் ஆன்மீகத்துக்குள்ள நுழையும் பொழுது இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு பெரிய மிராக்களை உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கக்கூடிய சிந்தனை. ஏதோ ஒரு சுடுகாட்டு பூஜை மாதிரிலாம் செய்யணும், ஏன்னா சிவன் வந்து சுடுகாட்டிலேயே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாலஜிக்குள்ளே, ஒரு மித்தாலஜிக்குள்ளே இருக்கிறோம். அதுக்குள்ளேருந்து வரும்போது இந்த மாதிரி ஒரு உணர்வுகள், இந்த ஃபீல், இது ஏதோ ராஜேஷ்குமார் நாவல் படித்த மாதிரி ஒரு ஒரு அந்த ஃபீல்லாம் வந்து ஆரம்பகால ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கும். அப்போ இந்த அகோரிகள் வந்து சம்திங் இந்த பிணங்களை சாப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்பிக்கை. ஆனால் உண்மையான அகோரிகள் எது அப்படி யாரும் இல்லை. நாகா பாபாஸ்ன்னு சொல்கிறாங்க. அயோத்தியிலிருந்து வரக்கூடியவங்க தியாகிஸ்ன்னு சொல்கிறாங்க. தியாகி அப்படிங்கிறது ஒரு பரம்பரை, ஒரு ஒரு இனம் மாதிரி, ஒரு குலம் மாதிரியே, ஜாதின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி அங்கே ஒரு கு குளம் இருக்குது.
ஆ
அந்த குளத்தில் பிறந்தவங்க தான் வந்து அகோரியாக வருவாங்க.
ஓ, அந்த பர்டிகுலர் குளத்துல.
பர்டிகுலர் அந்த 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 குளத்தில் பிறந்தவங்க, அந்த இதில் பிறந்தவங்க தான் அகோரியாக வராங்க. அவங்க வந்து தியாகிஸ்ன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து நாமம் போட்டிருக்கக்கூடிய அகோரிஸ். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா நமசிவாயம்னு சொல்லிட்டு ஹரிஹரா ஹர ஹரஹரா அப்படின்றவங்கள தான் சிவனை வழிபடுவவங்க தான் அகோரியாக இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் ராம விஷயத்தில் ராமர்லேருந்து வர்றாங்க. நிறைய பேர் ராமேஸ்வரன் சொல்கிறாங்க. ரெண்டையும் அப்போ ராமன் ஈஸ்வரன், பெருமாளையும் ஈஸ்வரனையும் இணைச்சிடுறாங்க. அப்போ நிறைய பேர் நாமம் போட்டுக்கிட்டு அகோரி வருவாங்க. நீங்கள் வந்து இப்போ அலகாபாத்தில் நடக்கக்கூடிய கும்பமேளாவுக்கு போனீங்கன்னா அங்கே நிறைய பேரை பார்க்கலாம். அங்கே பாதிக்கு பாதி வந்து அயோத்தியிலேருந்து வந்த ராமர், ராமருடைய இதை வழிவகையாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து நாமம் போட்டுக்கிட்டு ஐயோ இது அகோரியாக இருப்பாங்க. அகோரி அப்படிங்கிறவங்க என்னென்னா முற்றிலும் அத்வைதம் துவைதம் இந்த இதுக்குள்ளே ரொம்ப டீப்பாக போய் நான் யார் அப்படிங்கிறத கடந்து இறைநிலையை அடையக்கூடிய தன்மையில் இருக்கிறவங்க.
ஆக்சுவலாக இந்த சொல்றீங்களா அத்வைதம் துவைதம் அப்படின்னாலே என்னன்னு சார்?
ஆ துவைதம் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதா இருந்தாங்க. ஒரு கயிறு இருக்குது, ஒரு வயர் இருக்குது. எனக்கு ஒரு வாயில் வச்சு கடித்தேன் வயரை. நான் ஒரு ஒரு கம்பெனிக்கு போகும்போது அவர் எனக்கு ஒரு மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய என்னுடைய சீனியர் எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, நம்ம வாயில் ஒரு வயரை வச்சு கடிக்கிறது தப்பு இல்லை, நம்மளுக்கு பிஹேவியர் அது. நம்ம வந்து ஒரு ஒர்க் பண்ணுறோம், கட்டிங் பிளரையோ அந்த ஸ்னிப்பரையோ தேட முடியாது, வாயில் வயசு. ஆனால் இன்னொரு எண்டு உன் கையில் இருக்குன்னு சொன்னார். சரிதானே? இன்னொரு எண்டு எங்கே சொல்லியிருக்குன்னு தெரியாமல் நீ வாயில் வச்சுட்டா என்ன ஆகும்?
இதான் ஒன்றும் அவ்வளோதான்.
ஓகே ஆயிரும் இல்லைங்களா?
ஓகயா,
அவன் அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இன்னொரு வயருடைய எண்டு உன் கையில் இருக்கிற வரைக்கும் இந்த வாயில் வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த எண்டும் இந்த எண்டும் தெரிஞ்சுனா தான் அந்த வயரை பற்றிய முழு முழு விஷயமும் உங்களுக்கு தெரியும். ஒரு எண்டு மட்டும் இருக்குது அப்படின்னா அந்த எண்டு எங்கேருந்து வேணாலும் வந்திருக்கலாம் அப்படிங்கிறது போல் ஒரு ஆரம்பமும் ஆதியும் அந்தமும் தெரிந்தால் சரிங்களா, அது வந்து அத்வைதம். துவைதம்ங்கிறது தூங்கிறது வந்து இரண்டு உள்ளது, அத்வைதம்ங்கிறது இரண்டு பண்ணுறதுன்னு அர்த்தம். அப்போ இறைவனுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஒவ்வொரு புரிதலும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது எதில் கடந்தாலும் இவங்க வந்து இறைநிலையை அடைகிறாங்க. இப்போ வள்ளலாருமே வந்து என்ன சொல்கிறாருன்னா நாலு சித்தாந்தம் சொல்கிறார். ஏம சித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கரகங்கள் செய்தல், அப்புறம் கடவுள் நிறைய இருந்து அம்மயமாதல், கடவுளாகவே மாறுறது. இந்த மூணு நாளும் தான் நம்ம மனிதன் பெறக்கூடிய புருஷார்த்தம்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, நானே சிவன், அகம் பிரம்மாஸ்மி, எனக்குள்ளதான் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறாங்க, நான் கடவுள்னு சொல்கிறாங்க.
நான் கடவுள்.
அவங்களும் அதே நேரம் தான். அப்போ எல்லா மதங்களும் அதே தான் சொல்லுது. இறைநிலையை அடைவது, பாதகமலத்தில் ஐக்கியமாவது, இப்போ ஈஸ்வர பிராணிதானமாவது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அகோரிஸ் வந்து அதை ரொம்ப டீப்பாக இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஐடியாலஜி இருக்கும். அப்போ அகோரிங்கிறவங்க வந்து ட்ரெஸ்ஸு போடாமல் இருக்கிறது வந்து அவங்க வந்து அதுவே வந்து ஈஸ்வரனுக்கு அலங்காரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால தான் ஈ லிங்கத்துக்கு மேலே தண்ணி சொட்டு சொட்டாக விழுந்துகிட்டே இருக்கும். அதுக்கு எந்த அலங்காரம் வச்சாலும் நிற்காது. நீங்கள் எந்த க கடவுளுக்கு வேணாலும் போங்க, அலங்காரம் வச்சுருப்பான். சிவனுக்கு மட்டும் அலங்காரம் வச்சோம்னா அழிஞ்சு கீழே ஒழுகிரும்.
ஓ,
ஓகேங்களா? அது மாதிரி நம்மளுக்கு எந்த ஒரு உருவமுமே இல்லை, எந்த அடையாளமும் இல்லை, எந்த ஐடென்டிஃபையுமே இல்லை. அடுத்தவங்களுக்கு ஒரு உறுத்தலாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த அந்த திருநறையும் பூசிக்கிறாங்களே தவிர அதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு ஃபீலுமே இல்லை. அது வந்து என்னென்னா, நீங்கள் வெ வெறுமனே உண்மையான பாபாஸை, நாகா பாபாஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஜூலா ஜூலி நாகா பாபா டாட் காமில் போய் பார்த்தீங்கன்னா ஜூலா ஜூலி, ஓகேங்களா, அவங்களோட பேர், அந்த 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 டீம் பேர் ஜூலா ஜூலி நாகா பாபா டாட் காமில் போனால் உண்மையிலேயே இந்த நாகா பாபா டீம் எப்படி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னுடைய அனுபவம், நான் அலகாபாத்தில் பிரயாக்ராஜில் ரெண்டாயிரத்தி இதுலேருந்து முன் ஆறு வருஷத்துக்கு முன்னால் நடந்த கும்பமேளா போகிறேன். அங்கே வந்து எல்லா பா பாபாஸுமே வந்து சின்ன சின்ன குடில் போட்டுக்கிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச உபதேசங்களை சொல்லுவாங்க. உபதேசம் கேட்குறவனுக்கு உபதேசம் சொல்லுவாங்க, வாழ்த்து கேட்குறவனுக்கு என்ன சொல்லுவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுறவனுக்கு கொஞ்சோண்டு துண்ணூறு போட்டு ப்ளஸ் பண்ணிட்டு போவாங்க, அவ்வளோதான்.
பிளஸ் பண்ணிட்டு போவாங்க.
அவங்கள்ட்ட போய் ஐடியாலஜியாக கேட்டால் ஐடியாலஜியாக சொல்லி தருவாங்க. காலில் விழுகிறவனுக்கு ஆசீர்வாதம் மட்டும் தான் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்படி போகிறப்ப நாங்கள் வந்து எல்லாம் போகிறோம். அவங்க பணம்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க நிறைய.
ஓ, யார் சார்?
அந்த அகோரிஸ் வந்து பணம், அகோரிக்கு எதுக்கு பணம்?
அதானே.
பணம் கலெக்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு முன்னால் நிறைய பேர் பணம் போடுறாங்க, ஐநூறு போடுறாங்க, ஆயிரம் போடுறாங்க.
இவங்க ட்ரெஸ் இல்லாமல் உட்காந்து அந்த இதை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து அந்த அவங்க வந்து எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ஒன்று சேரணும். இந்த இந்த நாகா பாபாஸை கூட வச்சு இந்த கும்பமேளா சிஸ்டத்தை கொண்டு வந்து ஆதிசங்கரர். இப்போ இதை வந்து நம்ம வேற மாதிரி சொல்லணும்னா இந்து மதம் அழியாமல் இருக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. இந்து மதத்தை நீங்கள் எங்கேயுமே அழிக்கவே முடியாது. திருப்பி அழிஞ்சால் அந்த அகோரிகள் மறுபடியும் சேர்ந்து இந்த இந்து மதத்தை உற்பத்தி செய்வாங்க. இவங்க வந்து இந்து மத வெறியர்கள்னு சொல்லலாம்.
அகோரிகள்.
அகோரிகள் இந்து மதம்ன்றதை தவிர்த்து ஆன்மீக வெறியர்கள், வெறித்தனமாக. அதனால தான் அவங்கள்ட்ட ஆயுதங்கள் இருக்கும். நான் கடவுள் பார்த்தீங்களா, அதில் எப்படி இருப்பார் அவர்? அவங்க கடவுளாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த சட்டமும் கிடையாது. நிறைய இடத்துல அலகாபாத்தில் தான் அவங்களுக்கான ஒரு நீதிமன்றமே இருக்குது. ஒரு ஒரு அகோரி ஏதாச்சும் தப்புன்னா கூட அலகாபாத் நீதிமன்றம் கூட்டு போகணுங்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அங்கே இருக்கக்கூடிய சா காசெல்லாம் கலெக்ட் பண்ணாங்க. எனக்கு வந்து சந்தேகங்கள் இருந்துச்சு. எனக்கு ஆன்மீகத்தில் நிறைய ஊரெல்லாம் சுற்றி வந்தாலும் இந்த நாகா பாபாவை நேற்று நேரில் அப்போ தான் பார்க்குறேன். நாகா பாபா பார்க்குறேன், தியாகிஸ் பார்க்குறேன். தியாகிஸினுடைய இந்த சடங்குகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அவங்க வந்து நெருப்பை சுற்றி எரிய வச்சு அதில் தியானம் பண்ணுவாங்க. நான் அது நேரடியாக பார்த்துருக்கேன். அவங்க வந்து டெய்லி அதை ரொட்டீனாக பண்ணுவாங்க. சுற்றி நெருப்பை போட்டுக்கிட்டு நடுவில் உட்காந்துட்டு இது வந்து இப்படிலாம் பண்ணணுமா, இப்படிலாம் பண்ணால் தான் இறைநிலை அடைய முடியுமா அப்படின்னா, நீங்கள் அப்படியே பௌத்த மதத்துக்கு போனீங்கன்னா நம்மளை வருத்திக்கிறதுன்னு சொல்கிறாங்க.
நம்மளை காயப்படுத்தி கஷ்டப்படுத்திக்கிறது.
நம்மளை காயப்படுத்திக்கிறது, வருத்திக்கிறது. ஏன்னா ஏதோ ஒன்று நம்மளுக்குள்ள ஆழமான, இப்போ வந்து வெங்கையான்னு சொல்லி ஒருத்தர் கே ஆந்திராவில் ஒரு சாமியார் இருக்கார். வெங்காய சா வெங்காய நாயுடுன்னு சொல்லுவாங்க, வெங்காய சாமியார். அவர் வந்து சாதாரண ஸ்வீட் கொடுத்தாலே அதில் வந்து கொஞ்சோண்டு மிளகாப்பொடி போட்டு தான் சாப்பிடுவாராம்.
ஏன் சார்?
அதுக்கு அடிக்ட் ஆயிடக்கூடாதுன்னு தான். எதுக்குள்ளேயுமே நம்ம அடிக்ட் ஆயிடக்கூடாது. நம்ம வந்து ஒரு அப்படியே ஒரு தத்துவமாகவே வாழ்ந்துட்டு போயிடணும், கொள்கைவாதியாக வாழ்ந்துட்டு போயிடணும். எதுக்குள்ளேயுமே மாட்டிக்க மாட்டாங்க அவங்க. எது கொடுத்தாலும் வேணான்னு சொன்னால் என்ன ஆயிரும்? அது ஒரு இன்சல்ட் ஒன்று, அது ஒரு முடிவு.
இன்சல்ட் பண்ற மாதிரி.
இங்கே எந்த முடிவும் இல்லை, எல்லாத்தையும் அக்செப்டும் பண்ணிக்குவாங்க. அதுக்குள்ளே நான் அடிக்ட்டும் ஆகிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சுக்குவாங்க. இது வந்து இது பேசுகிறப்ப இதெல்லாம் தேவையில்லாததாக தோணும். நான் சொல்கிறது இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறோம், நம்ம ரெண்டு பேரோட ஐடியாலஜிலேருந்து பார்க்குறப்ப அதெல்லாம் வந்து தெரியாததாக இருக்கும். ஏன் செய்கிறாங்கன்ற கேள்வியோட நம்ம பார்ப்போம். ஆனால் அவங்களுடைய உணர்வுலேருந்து பார்க்குறப்ப அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இறைநிலை அப்படிங்கிறதும் அந்த ப்ராசஸும் இருக்குது. இப்போ நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, எதுக்கு இறைவனை போய் பார்க்கணும், எதுக்கு சம்பாதிக்கிறேன்னு நான் கேட்பேன். பைத்தியக்காரனடா நீ டெய்லி சம்பாரி சம்பாரிச்சு சேர்த்து வச்சு என்ன செய்வ? செத்து தானே போக போகிற, எத்தனை வருஷம் நூற்றாண்டு வாழ போகிற, ஆயிரம் வருஷமாக வாழ போகிற, கொஞ்ச நாள் செத்து போயிட போகிற. அதுக்கு ஏதாச்சும் கோயிலில் உண்டை கஞ்சி வாங்கி தின்ட்டு என்ன பண்ணலாம், நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகலாம்.
நிம்மதியா வாழ்ந்துட்டு போலாம்.
எதுக்கு வேலைக்கு போகணும், எதுக்கு யூனிஃபார்ம் போகணும், எதுக்கு படிக்கணும் இல்லைங்களா? அப்போ அது பைத்தியகரமான வாழ்க்கையாக இருக்கு இல்லையா? அப்போ இது எப்படி இப்போ நிறைய பேர் இது ஒரு பைத்தியகாரத்தனமான வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க.
ஆமா, நம்ம இருக்கிறது கூட முட்டாள்தனம்வாங்க.
ஆமாம், அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்றும் உயர்வானது. அவங்கள வந்து அவங்க வந்து என்னென்னா சன்மார்க்கம், உண்மை மார்க்கத்தை நோக்கி நகர்றாங்க. நம்ம எதற்கு பிறந்தோம்ன்ற ஒரு கேள்வி இருக்குது. நம்ம வேலைக்கு இப்போ நம்ம இன்டர்வியூவில் உட்காந்து பேசுறதுக்காக பிறந்தோம் இல்லை, நம்மளுக்குள்ள வேறு ஏதோ ஒன்று ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா?
இல்ல,
அப்போ அந்த ப்ராசஸை உண்மையிலே செய்கிறவங்க அவங்க தான். அப்போ பிறந்த வாழ்க்கைங்கிறது கொஞ்சம், அந்த கொஞ்சம் வாழ்க்கைக்குள்ளே உண்மை என்னன்றதை அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போ அவங்க அவ்வளோ காசு செலவு இது பண்ணுறாங்க, கலெக்ட் பண்ணுறாங்க. கலெக்ட் பண்ணிவிட்டு நான் அழகா பத்திரம் முடிச்சுட்டு நாங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு காசியில் போய் இறங்குறோம். காசியில் போய் இறங்குறப்ப நாங்கள் இன்னொரு படித்துறை வழியாக இறங்கி போட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு பெரிய டென்ட் அடித்து எல்லா அப்போ நாங்கள் வந்து ஒரு திருவண்ணாமலை சன்மார்க்க சங்கத்தில் வழியாக நாங்கள் போயிருந்தோம். அங்கே போனே எங்களோட வந்த சாணகிராமன் ஜாதுவை அந்த ஜூலா ஜூலியினுடைய தலைவர் வந்து கையில் பிடிச்சிக்கிட்டார். ஏன்னா இவங்களுக்குள்ள இவருக்கு அவர் ஃபஸ்ட்டே அவங்களுக்கு தெரிஞ்ச பரிச்சயமானவங்க. அவங்க கூப்பிட்டு வச்சுட்டு அந்த காசியினுடைய அந்த படித்துறை முழுவதும் இவங்க அலகாபாத்தில் கலெக்ட் பண்ணாங்க இல்லைங்களா அந்த காசு, அந்த காசெல்லாம் கொண்டு வந்து நாகா பாபாவுடைய டீம் லீடர்கிட்ட கொடுத்துட்றாங்க. அவரும் பாபா தான். அவர் என்ன செய்கிறாருன்னா அந்த காசை வச்சு அரிசி அரிசியாக வாங்கி காசிக்கு வரவங்களுக்குலாம் சமைச்சு போடுறாரு.
ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ என்னன்னா அப்படியே எடுத்து இல்லாதவங்களுக்கு கொடுக்குறதா அவங்களுக்கு வேலை. அப்போ என்னன்னா ஒரு துண்டை உதறி தோலில் போட்டு எந்திரிக்கிறேன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எந்திரிச்ச உடனே உதறி விட்டு எந்திரிக்கிறது, என்கிட்ட எதுவும் இல்லை, அது மாதிரி ஒரு மைண்ட் செட்.
இல்ல.
ஏன்னா அவங்களுக்கு சட்டையும் தேவையில்லை. இப்போ நிறைய ஊரில் போலீஸ்காரங்களுக்கு பாக்கெட் இல்லை,
ஏன்னா பைசா எதுவும் வைக்க முடியாது.
பைசா வைக்கக்கூடாதுன்னு இது ஒரு இது அது மாதிரி இவங்களுக்கு ட்ரெஸ்ஸே இல்லை, எங்கே கொண்டு போய் காசை வைப்பாங்க இல்லையா? அது மாதிரி இவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. இவங்க வந்து முற்றிலும் துறந்தவங்க. இவங்க வந்து என்னென்னா, அது வள்ளலார் என்ன சொல்கிறாரு, இவங்களை வந்து போராளிகள்னு சொல்கிறார். ஏன்னா இவங்க வந்து தொடர்ந்து போராடுறாங்க, இந்துஸுக்காக இல்லை, தனக்குள்ள எனக்குள்ளே ஏற்படக்கூடிய ஆறு விகாரங்களை நீக்குவதற்கு, காமம், லோபம், குரோதம், இது மாதிரி எனக்குள்ளே உற்பத்தி ஆகிட்டே இருக்குது.
இந்துசத்துக்காகவா? ம்.
நான் என்னதான் வந்து நல்லவனாக இருந்தாலும் சில இடங்களை பார்க்குறப்ப எனக்குள்ள ஒரு ஆசை, மோகம் வந்துடுது.
ஆசை வரும்.
அந்த மோகத்தை நான் வெளிக்காட்டாமல் இருக்கலாம், அந்த ஆசையை வெளிக்காட்டாமல் இருக்கலாம். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே எனக்குள்ளே ப்ராசஸிங் ஆக ஆரம்பிச்சிருது. என்னுடைய ஜீன்கள், ஹார்மோன்கள்லாம் கட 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 கடன்னு துருப்பிடிச்சதெல்லாம் எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருதுன்ற மாதிரி இந்த விஷயங்களை கட்டுப்படுத்துறதுக்காக போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க வந்து காவி உடை உடுத்துறாங்க. காவி உடை என்பது போராட்டத்துக்கான கலர். அதனால தான் வந்து பழைய காலத்தில் போராளிகளுக்கு போகும்போது மேலே வந்து காவி கொடி பறக்கும். நிறைய பேர் நினைக்கிறாங்க காவி கொடி இந்து மத கொடின்னு நினைக்கிறாங்க.
ம்.
காவி கொடி போராட்டத்தினுடைய கொடி, ஒரு யுத்தத்தின் குறி.
ஓ.